ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. தினமும் ஒரு பாசுரம். இதில் நாம் இப்பொழுது பார்க்க இருப்பது பெரிய திருமொழி 10ஆம் பத்து மூன்றாம் திருமொழி முதல் பாசுரம். இந்த திருமொழியிலையும் போன திருமொழியில் சொன்ன மாதிரி இலங்கை அரக்கர்களின் பாசுரமாக தான் இருக்குது இந்த பாசுரம். தோற்றவர்கள் தங்கள் தோல்விக்கீடாக ஆடுவது ஒரு கூத்துக்கு குழமணி தூரம் என்று பெயர் போலும் அப்படின்னு நாவலாக வச்சுக்கிறேன். அக்கூத்தை ஆடுகின்ற அரக்கர்களின் நிலைமையிலே நின்று ஆழ்வார் ஸ்ரீராம விஜயத்தை பேசி அனுபவிக்கிறார் இந்த பதிகத்தில். உங்களால் கற்பனை பண்ணிக்கோங்க. திருமங்கை ஆழ்வார் அந்த அரக்கர்கள் வார்த்தையில் சொல்கிறார் ராமனை பற்றி. போன வாஸ்துலேயும் அதான் நடந்தது. இந்த பாசுரத்தில் இந்த குழமணி தூரம் அப்படின்னா தோற்றவர்கள் செய்கின்ற ஒரு கூத்துன்னு நாம் புரிஞ்சுக்கலாம். புரியுதா? சுலபமாக தான் இருக்கும். ஏத்து இன்னும் நாத்தழும்ப ராமன் நாமம் சோத்த நம்பி சுக்ரீவா உன்னை தொழுகின்றோம் வார்த்தை பேசீர் எம்மை உங்கள் வானரம் கொல்லாமே கூத்தர் போல ஆடுகின்றோம் குழமணி தூரமே. ஏத்துகின்றோம் நாத்தழும்ப இராமன் நாமம் சோத்த நம்பி சுக்ரீவா உம்மை தொழுகின்றோம் வார்த்தை பேசீர் எம்மை உங்கள் வானரம் கொல்லாமே கூத்தர் போல ஆடுகின்றோம் குழமணி தூரமே. அர்த்தம் ஆகுது உங்களுக்கு. ராமன் நாமம், ராமனுடைய திருநாமத்தை நாத்தழும்ப ஏத்துகின்றோம், அதான் அர்த்தம். ராமன் திருநாமம் ஏத்துகின்றோம் நாத்தழும்ப இராமன் திருநாமம், ராமன் திருநாமத்தை நாக்கில் தழும்பு ஏற்கும்படியாக, நாக்கு தடிக்கும்படியாக வாயாரச் சொல்லி ஏற்றுகின்றோம். சோத்த நம்பி சுக்ரீவா, சுக்ரீவா உமக்கு நமஸ்காரம், உமக்கு ஸ்தோத்திரம், அதான் அர்த்தம். ஸ்தோத்திரம் இதான் அஞ்சலின்னு சொல்லலாம் தமிழில். சோத்தம்னா ஸ்தோத்திரம். ஸ்தோத்திர நம்பி சுக்ரீவா உம்மை தொழுகின்றோம், அது அர்த்தம் வேணுமா உங்களுக்கு? வார்த்தை பேசீர் எம்மை உங்கள் வானரம் கொல்லாமே, உங்கள் வானரம் எம்மை கொல்லாமே வார்த்தை பேசீர் அப்படின்னு முடிஞ்சு போயிடுத்து. உங்கள் வானரம் எம்மை கொல்லாமே வார்த்தை பேசீர், அதான் அதுக்கு அர்த்தம். வார்த்தை உங்கள் வார்த்தை பேசீர் எம்மை உங்கள் வானரம் கொல்லாமே கூத்தர் போல ஆடுகின்றோம் குழமணி தூரமே.
சாதாரணமாக கூத்தாடுபவர்கள் போல ஆடுகின்றோம் குழமணி தூரமே. இந்த இராணுவ வீரர்கள் இப்படி ஆடமாட்டா, சாதாரணமாக ஆடுறோம் அப்படிங்கிறார். இந்த வார்த்தை பேசீர் எம்மை உங்கள் வானரம் கொல்லாமே. உங்களுடைய வானரர்கள் எங்களை கொல்லாமல் இருக்கும்படி வார்த்தை பேசி ஆர்டர் பண்ணுங்கோ, அதான் அர்த்தம். வேறு ஆர்டர்னா அர்த்தம் அவர்களுக்கு ஆணையிடுங்கள் எங்களை கொல்ல வேண்டாம் என்று அப்படின்னு சொல்லுவோம். சுலபமாயிடுத்து பாசனம் படிக்கலாமா? ஏத்துகின்றோம் நாத்தழும்ப இராமன் திருநாமம் சோத்த நம்பி சுக்ரீவா உம்மை தொழுகின்றோம் வார்த்தை பேசீர் எம்மை உங்கள் வானரம் கொல்லாமே கூத்தர் போல ஆடுகின்றோம் குழமணி தூரமே. ஸ்ரீமதே ராமானுஜாய நம.